திருச்செந்தூருக்கு போயிட்டு அப்படி குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு வர்றவங்க அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த மணப்பாடு பீச்சு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அருமையான பீச்சு, ஆளையே இருக்காது. குழந்தைங்களுக்கு குளிக்கிறதுக்கு, விளையாடுறதுக்கு ரொம்ப சேஃப்டியான பிளேஸ், ரொம்ப சந்தோஷமான இடம். சுத்தமாக ஆழமே இருக்காது. போய் காட்டுறேன் இப்போ பாருங்கள். சுத்தமாக ஆழம் இருக்காது. நிறைய பேர் குளிச்சிட்ருக்குறாங்க. ஆழமே அவ்வளோதான் இருக்கும், முட்டு வரைக்கும் தான் இருக்கும் ஆழம், அதுக்கு மேலே இருக்காது. அது இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே தான் பக்கத்தில் இஸ்ரோவும் இருக்குது. எங்கேன்னு சரியாக தெரில. இஸ்ரோவோட புதிய ராக்கெட் தளம் இங்கே தான் அமையுது. முன்னாடி தெரிஞ்சது, இப்போ தெரியல. இங்கேருந்து பார்த்தா தெரியும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. திருச்செந்தூர் வரவங்க குலசேகரப்பட்டினம் வாங்க. வந்துட்டு பக்கத்துலேயே 3 கிலோமீட்டரில் இருக்குது மணப்பாடு பீச்சு. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். குழந்தையோடு இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க, ரொம்ப ஆழமே இருக்காது. பாருங்கள், அவங்க போகிறாங்க பாருங்கள். அந்த குழந்தைங்க போகுது, எவ்வளோ ஆழம் இருக்குது பாருங்கள். அந்த குழந்தைங்க முட்டு வரைக்கும் தான் இருக்குது. அலை சுத்தமாக இல்லை பாருங்கள், சின்ன சின்ன அலைகள் தான் வரும். அது குழந்தைங்களுக்கு ரொம்ப, நம்மளும் சேஃப்டியாக குழந்தைங்களை குளிக்க விடலாம். ஒரு குளத்துல குளிக்கிற மாதிரி தான் கடலில் குளிக்கிறது இந்த ஊரை பொறுத்த வரைக்கும், இந்த மணப்பாடு பீச்சை பொறுத்த வரைக்கும். எவ்வளோ நேரம் கிடந்தாலும் சரி ஒன்றுமே தெரியாது, சுகமாக இருக்கும். மேலே ஒரு மேரி மாதா ஆலயம் இருக்குது மேலே, அதையும் பார்த்துட்டு வாங்க. இங்கே சைடு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ நல்லாயிருக்கும். இப்போ அங்கே மேலே போய்ட்டும் வியூ காட்டுறேன். இன்னைக்கு கூட்டம் குறவு, ரொம்ப குறவு இன்றைக்கி. எப்போதுமே ஈவினிங் நல்லாயிருக்கும் கூட்டம். ஐயப்ப சாமி கோயிலாம் 2-3 வண்டி இருந்தது. ஐயப்ப சாமி பக்தர்கள் அந்த அங்கே குளிக்கிறதெல்லாம் ஐயப்ப சாமி பக்தர்கள் தான். 2 பஸ்ஸு மட்டும் இருந்தது. கண்டிப்பாக வாங்க இந்த சைடு. இந்த பாருங்கள், அலை எவ்வளோ தான் வரும், மேக்ஸிமம் எவ்வளோ தான் வரும் அலை. வருது பார்த்தீங்களா, என்னை தாண்டி போகுது பாருங்கள், அவ்வளோதான் வரும் அலை. இதுவே இங்கே பெரிய அலை தான். சரி, நான் மேரி மாதா ஆலயத்துக்கு மேலேருந்து அந்த வியூ எப்படி இருக்குன்னு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த பக்கத்தில் மீன் பிடிக்கிற இடமும் இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்டர்லேயே இருக்குது. அங்கேயும் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ தான் கடலுக்கு போன போட்டெல்லாம் திரும்பி வந்துட்டுருக்குது.
பக்கத்துலேயே இருக்குது. இந்த பாருங்கள் பீச்சு இது. இதுதான் மணப்பாடு பீச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 மீட்ரு தான். இதுவும் குழந்தைகளை விசிட் பண்ணி காட்டுங்க, எப்படி மீன் பிடிக்கிறாங்க, எப்படி கொண்டு வராங்க, எப்படி ஏலம் போடுறாங்க அப்படிங்கிறது இங்கே மார்னிங் வந்தீங்கன்னா பார்க்கலாம். மார்னிங் ஒரு 7-8 மணிக்கு வந்தால் பார்க்கலாம். இந்தா வருது பாருங்கள், இப்போ தான் ஒவ்வொரு போட்டாக வந்துட்டுருக்கு. கடலுக்கு போய்ட்டு மீன் பிடிச்சிட்டு வராங்க. இப்போ இந்த ஒரு போட்டு போதா, இப்போ அடுத்து இந்த ஒரு போட்டு வந்துட்டுருக்கு. இவங்களும் மீன் பிடிச்சிட்டு தான் வராங்க. இதுதான் வந்து மணப்பாடு அவங்க மீன் பிடிக்கிறதோட நுழைவாயில். அங்கே சுத்தமாக அலையே இருக்காது, சுற்றி மண் போட்டு அலை இல்லாமல் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே இந்த இடமும் விசிட் பண்ணுங்கள். இப்போ மேரி மாதா கோயிலேருந்து வியூ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் கிறிஸ்துவ ஆலயம், மேரி மாதா கிறிஸ்துவ ஆலயம்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
இது
ஆண்டவருடைய தூதர்
மணப்பாடு பீச்சில் வந்து ஜஸ்ட்டு ஒரு 200 மீட்ரு மேலே வந்தீங்கன்னா இங்கே இருக்குது.
அருள் நிறைந்த மரியே,
இப்போ இங்கேருந்து வியூ பார்க்கலாம், கடல் வியூ பார்க்கலாம்.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் நிரம்ப பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் மன்றாடும்.
இதுதான் மணப்பாடு பீச்சோட மொத்த அழகு. எப்படி இருக்குது பாருங்கள்.
ஆமென். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வாக்கின்படியே ஆக கடவது.
போட்டெல்லாம் வந்துட்டுருக்கு. இப்போ தான் ஒவ்வொன்றா அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் நிரம்ப பெற்றவரே.
கண்டிப்பாக வாங்க. குலசை வந்தால், திருச்செந்தூர் வந்தாலும் கண்டிப்பாக அந்த சைடு ஒரு விசிட் பண்ணிட்டு போயிருங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது, குழந்தைகளை கூட்டுவாங்க.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் மன்றாடும்.
நல்லா இருக்குது பாருங்கள், வியூ எப்படி இருக்குது பாருங்கள்.
ஆமென்.
சரி, நன்றி, கிளம்புறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
நம்முடைய